ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாங்கள் வின்ஸ் கிச்சன்லேருந்து பேசுகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒருத்தவங்க சேல்ஸுக்காக இந்த வளையல்லாம் வந்து விற்கிறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இங்கே வந்து தூத்துக்குடியில் தான். இது வந்து எந்த இடம்னா தோமையார் கோயில் பக்கம். இது எந்த தெரு? இது இங்கே ரெஸ்லின்னு ஒருத்தவங்க அவங்க விற்கிறாங்க, சேல்ஸ் பண்ணுறாங்க நிறையா.
காந்தி நகர் ரெண்டாவது.
இந்த திருநாளுக்கெலாம் அவங்க கொண்டுட்டு வருவாங்க. நிறையா இருக்குது வளையல் ஐட்டங்கள், அப்புறம் நைட்டி, அப்புறம் இன்ஸ்கர்ட்டு, நிறைய நைட்டிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா புது பொண்ணு மாதிரில இருக்குது. எப்படி பார்ப்ப? பார்க்க முடியும் எடுக்கல அது.
ஏத்தா, இதை கிளிக் பண்ணணும், அந்த இதை கிளிக் பண்ண.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், 13 சாப்பாடு ரெடி ஆகிட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறாங்க. கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அங்கே வச்சு வீடியோ எடுக்க முடியாது, அதனால் கொடுத்து விட்ருக்காங்க. இது போய் அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் யாராவது சாப்பிடறதுக்கு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வர போகிறாங்க. அந்த கோயிலுக்கிட்டையும் மாதா கோயிலுக்கிட்டையும் இருப்பாங்க, அவங்கள்ட்டையும் கொண்டு. வின்சியும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டா.
சாக்லேட் யாரு கொடுத்தா?
பொரிச்ச மீன், கோஸ்கூட்டு, மீன் குழம்பு.
சாப்பிட்டு யார் கொடுத்தா? சாக்லேட் யார் கொடுத்தா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாயந்தரம் காலை மத்தியானம் நாங்கள் சாப்பாடெல்லாம் கொடுத்து முடிச்ச பிறகு நாங்கள் சாப்பிட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நாங்கள் இந்த வெறும் டீ போட்டு குடிக்க போகிறோம். பால் இல்லை, காலையில் மத்தியானம் பால் வாங்கினது காலி ஆகிட்டு. கொஞ்சோண்டு பால் இருந்திருக்கையே, அது பால் கொஞ்சோண்டு இருந்ததுனால காலையில் பால் இனிமேல் 6 மணிக்கு மேலே தான் வரும். அதனால் வெறும் டீ போட்டு குடிக்க போகிறோம். அதனால் எல்லோரும் குடிச்சிக்கிட்டு இருக்கோம்,
குடிச்சுக்கிட்டு இல்லை, போட்டுக்கிட்டு.
போட்டுக்கிட்டு இருக்கோம். இனிமேல் தான் குடிக்கணும்.